அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கிங்க அப்படின்னா வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னா, இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விசேஷம் மிகுந்த நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எப்போதாவது ஒரு முறை தான் வந்து இப்படி சிறப்புகள் ஒரே நாளில் வந்து சேர்ந்து வரும். இந்த மாதத்தில் முதல் தேதியிலேயே இந்த சிறப்புகள் எல்லாம் வந்திருக்கு. அப்புறம் இன்றைய நாள் எப்படி சிறப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இன்றைய தினம் ஏப்ரல் மாதத்தின் முதல் தேதி, பங்குனி மாதத்தில் 18ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கும் உரிய சதுர்த்தி திதியானது இருக்குது. இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வளர்பிறை சதுர்த்தியாக இருக்குது. அதாவது நம்மளுடைய வளமான வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு என்னென்ன வேணுமோ அது அத்தனையுமே வந்து எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நம்ம விநாயகர் பெருமான்கிட்ட கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. அதுவுமே வந்து வழிபாட்டிற்கு உரிய கிழமையில் விநாயகர் பெருமான் வழிபாட்டிற்கு திதி ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்றைய நாளில் வந்து முருகப்பெருமானுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு முருகப்பெருமானை வளர்த்திய கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் வகையில் நம்ம வந்து விரதம் இருக்கக்கூடிய வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் கருதப்படுது. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை இது இரண்டுமே சேர்ந்தது அப்படின்னா அதி அற்புதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைய தினம் 99 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்கு. இது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாளில் பங்குனி மாதம் 18ஆம் தேதி இருக்குது இல்லைங்களா? இதில் வரக்கூடிய 1ஐயும் 8ஐயும் கூட்டணிங்க அப்படின்னா உங்களுக்கு 9ங்கிறது வரும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 9. அடுத்து இந்த வருடம் 2025 இதை வந்து கூட்டினோம் அப்படின்னா 9 அப்படிங்கிறது ஒரு முழுமையை குறிக்கும். மேலும் நிறைய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் இந்த 9ங்கிற எண்ணோட தான் இணைந்திருக்கும். நவசக்தி, நவபாசனம், நவகிரகணம், நவதானியங்கள்னு சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் பரிகாரம்னு ஒரு வீடியோ வந்து மாலை நேரத்தில் போட்டிருந்தோங்க. அந்த பரிகாரங்கள் ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது தரும். அதுவும் இதை வந்து மாதத்தில் முதல் நாளே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது மாதம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது, பண வரவுக்கு எந்த ஒரு தடையும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். இத்தனை சிறப்புகள் கொண்டது இன்றைய நாள் அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரிஞ்சிக்க முடியாதவங்க இனிமேட்டு கண்டிப்பாக நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பரிகாரம் குறித்து பார்க்கலாம். இது வந்து நம்ம நிலைவாசலில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பரிகாரம் அப்படின்னு. பொதுவாகவே பெண்கள் வந்து செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாளுமே நிலைவாசலில் சுத்தம் பண்ணி வைப்பாங்க. அதுவும் இது மாதத்தில் முதல் நாளாக இருக்கிறனால செவ்வாய்க்கிழமை எல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக கடன் பிரச்சனையில் சிக்கி இருக்கிறவங்க, வீடு வேணும்னு நினைக்கிறவங்க, தீராத கஷ்டம் சிக்கி தவிக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அதிலிருந்து முழுமையாக வெளிவர முடியும். நல்ல ஒரு செல்வ செழிப்பாக வாழ முடியும். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அது என்ன ஆண்கள்னும் பெண்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு சந்தேகம் வரும். வீட்டில் உள்ள பெண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பண வரவில் தடைகள் ஏற்படக்கூடாது, கடன் பிரச்சனை தீரணும் இல்லையா? அதனால் ஆண்களும் வந்துட்டு செஞ்சிடலாம். சரி, இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். அடுத்து ஒரு சின்ன சந்தேகம் கேட்பீங்க, பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். சரி, தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னா ஒரு சின்னதாக செம்போ அல்ல டம்ளரோ வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து பித்தளை, காப்பர் இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா கண்ணாடியில் நீங்கள் டம்ளரோ இல்லை பவுலோ வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா சில்வர் கூட நீங்கள் வந்துட்டு சோப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. இந்த தண்ணீரை ரெடி பண்ணி வைக்கணும். காலையில் நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். அதாவது இன்று இரவுக்குள்ளே இதை நீங்கள் வந்து செஞ்சிடுங்க. சுத்தமான தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணீர்னால் குடிக்கும் தண்ணீர் கூட பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை வந்துட்டு நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. அதில் நாம் ஒரு சில முக்கியமான பொருட்கள் வந்து போட போகிறோம். அது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நாம் சீரகம். சீரகம் அப்படிங்கிறது பண வரவை வந்து அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இன்னும் இதை வச்சு நிறைய விதமான தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம். இந்த பரிகாரம் நீங்கள் இதனுடைய சிறப்பெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இதை போடணும், தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இதுக்கு ஒரு தனி பிரத்யேக வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். தண்ணியில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஜீரகத்தை போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது ஒரு காசு வந்து போடுங்க. 1 ரூபாயோ 5 ரூபாயோ அந்த மாதிரி ஒரு காயின் வந்து போட்டுக்கோங்க. தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த செம்புக்குள்ளே வந்து போட்டுருங்க. அடுத்து நம்ம போட போகிற பொருள் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் வந்து பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சள் தூளும் போடலாம், சமையல் அறையில் பயன்படுத்தக்கூடியதும் போடலாம். கஸ்தூரி மஞ்சள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் வந்துட்டு போடலாம். அடுத்து நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரம்.
இப்போ அடுத்து ஒரு சிலருக்கு சந்தேகம், இப்போ எங்கள் வீட்டில் இந்த வீடியோ பார்க்கும்போது பச்சை கற்பூரம் இல்லையே, வேறு யாராவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்பீங்க. அதாவது ஒரு சில பரிகாரத்துக்கு சப்ஸ்டியூட்டாக ஒரு பொருள் சொல்ல முடியாது. இந்த பொருள் வந்து வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொருள் அதாவது போட்டாகணும். இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த பச்சை கற்பூரம் போட முடியலை, எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த வாரம் திங்கட்கிழமை நாளில் இதே போல் தண்ணீர் வந்துட்டு ரெடி பண்ணி இரவு வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதனால் நீங்கள் திங்கட்கிழமையே எல்லாமே இதை ரெடி பண்ணிவிட்டு செவ்வாய்க்கிழமை நாட்களில் இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ அவ்வளவுதான், இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்தாச்சு இல்லையா? இப்போ நம்ம இதை ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வீட்டில் வடகிழக்கு மூலையில் குபேரருக்கு உரிய இடம்னு சொல்லுவோம், ஜல மூலையில் வச்சுருங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு போய் பத்திரமா வச்சுருங்க. நீங்கள் முதல் நாள் இரவே வச்சாலும் சரி, அல்லது மறுநாள் இப்போ இந்த வீடியோவை எப்போ பார்க்குறீங்களோ இன்றைக்கி அப்போ கொண்டுட்டு போய் ஒரு மணி நேரமாவது அந்த இடத்துல அப்படியே வந்து வச்சுருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எடுத்து நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்து எடுத்து உங்களுடைய வீட்டு வாசலை எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை வந்து தெளித்து விட்ருங்க. தெளித்து விட்டதுக்கு குறைஞ்சது 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்துங்க. ஆனால் குறைஞ்சது 1 மணி நேரமாவது பொருட்கள் வந்து தண்ணீரில் இருக்கணும். குறிப்பாக வந்து வடகிழக்கு மூலையில் இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பரிகாரத்தை இந்த வாரம் இல்லாமல் வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி இந்த 2 நாட்களுமே தாராளமாக செய்யலாம். செவ்வாய்க்கிழமை வந்து நிலைவாசலை சுத்தப்படுத்தி இருக்கிறவங்க திங்கட்கிழமை இது மாதிரி தண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யும் பழக்கம் உள்ளவங்க வியாழன்கிழமை கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அன்றைய தினமே கூட ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இது ரொம்பவுமே சிறப்புகள் வாய்ந்தது. முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே உங்களது வீட்டில் இருக்குது அப்படின்போது கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படும். பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும், கடன் பிரச்சனை நீங்கும். மகாலட்சுமி தாயாரான உங்களை வீட்டில் வந்து நித்திய வாசம் செய்வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம சொல்லக்கூடிய எல்லா பரிகாரமும் வந்து செய்யுங்க. அதாவது ஒரு சிலர் எனக்கு இந்த பரிகாரம் வந்து கை கொடுக்கலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் அதே பரிகாரம் எனக்கு வந்து நல்ல மாற்றம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக கர்ம வினைகள் ரீதியாக வந்து சில பரிகாரங்கள் வந்து நமக்கு டக்குன்னு பலன் அளிக்கும். அதனால கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ சம்மந்தப்பட்ட டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.